Kumaramalai Zenmart store room. வாடிக்கையாளருக்கு எங்களது அன்பான வணக்கம். முதல் மாத பரிசாக 1 கிராம் தங்க நகை. இந்த பரிசு வந்து ஒரத்தநாடு ஹரிதா அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய ஜென்மார்ட் நிறுவனத்தில் முதல் மாத குழுக்களில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரிக்கு எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அவங்களுக்கு முதல் மாத பரிசாக ஜென்மார்ட் ஷோரூமில் 1 கிராம் 916 தங்க நகை கிடைச்சிருக்கு. மென்மேலும் அவர்களுக்கு பொருட்களும் நகைகளும் வந்து சேர எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you sir.
நீங்கள் அவங்கள இணைச்சி விட்டீங்க.
ஆமாம் சார், நானே சேரும்போது நம்பிக்கை இல்லாமல் தான் சேர்ந்தேன்.
சரி.
அப்புறம் நான் மட்டும்தான் சேர்ந்துருந்தேன்.
ஆமாம்.
கரெக்டாக கட்டி எனக்கு பரிசெல்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்கள்ட்ட அதை காமிச்சு நான் இப்போ ஒரு 20 சீட்டு சேர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன்.
சரிம்மா. நிறைய பேருக்கு ஏழ்மையில் கஷ்டப்படுறவங்களுக்கு சிறுக சிறுக சேமித்து ஒரு பொருளோ பண உதவியோ கிடைக்கிறதுக்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுளின் நல்லாசி என்றென்றும் இருக்கட்டும். எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you sir.
மகிழ்ச்சி.
சகோதரி இது காளீஸ்வரி மூலமாக எனக்கு இந்த பரிசு கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சிம்மா.
மேலும் நான் அங்காளேஸ்வரி நம்பி நான் சீட்டுகள் நிறையா சேர்த்து விட்றேன். அந்த நானும் சேர்த்து
நம்பிக்கை அதான் ஜென்மார்ட்னா ஒரு பிராண்டட் ஆயிடுச்சுமா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நம்பிக்கை நிறுவனம் ஆயிடுச்சு. நீங்கள் பயப்படாமல் சேரலாம், யாரை வேணாலும் சேர்க்கலாம்.
சரிங்க சார்.
சந்தோஷமா சந்தோஷமா, வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையிலே இவ்வளோ கஷ்டத்துலேயும் ரொம்ப சந்தோஷம் சார். எங்களை சரியான வாய்ப்பு.
மகிழ்ச்சிம்மா. உங்களுடைய சந்தோஷம்தான் எங்கள் சந்தோஷம்.
சரிங்க.